திருப்பூர் திருப்பூரில் ரேஷன் அரிசி கடத்தப்படும் சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. ரேஷன் அரிசியை இருசக்கர வாகனங்களிலும் வேன்களிலும் சர்வசாதாரணமாக கடத்தப்படும் காட்சி வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மூட்டை மூட்டையாக டன் கணக்கில் கடத்தப்படும் அரிசி மாவு மில்களுக்கும் அரிசி ஆலைகளுக்கும் கொண்டு செல்லப்படுவதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மக்களே ரேஷன் அரிசியை வெளியில் ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்வதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. பெரிய ஐயப்பன், சின்ன ஐயப்பன், சேகர் ஆகிய மூவரின் அரிசி கடத்தலுக்கு குடிமைப் பொருள் வழங்கு குற்ற புலனாய்வு காவலர்கள் உடந்தையாக செயல்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ரேஷன் அரிசி கடத்தப்படுவது தொடர்பான வீடியோ காட்சி வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் அரிசி ஆலைகள், மாவு மில்களுக்கு ரேஷன் அரிசி கடத்தப்படும் காட்சி வெளியாகி இருக்கிறது. விவரங்களை விரிவாக வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெரி இணைகிறார். ஜெரி, சர்வசாதாரணமாக ரேஷன் அரிசி கடத்தப்படுகிறது, என்ன குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது?
வணக்கம். திருப்பூருக்கு விநியோகம் செய்யப்படும் ரேஷன் அரிசியானது மூட்டை மூட்டையாக நாள் ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான மூட்டைகள் அரிசி ஆலைகளுக்கும் மாவு மில்களுக்கும் எடுத்து செல்லும் அவலம் நடைபெற்று வருகிறது. திருப்பூர் முழுவதும் சத்தியம் தொலைக்காட்சி நடத்திய கள ஆய்வில் கடத்தல் சம்பவமானது தற்போது அம்பலமாகியுள்ளது. தமிழகத்தில் ரேஷன் அரிசியை நம்பி பல லட்சம் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். தமிழகத்தில் ஒரு கோடியே எண்பது லட்சத்திற்கும் அதிகமான குடும்ப அட்டைதாரர்களுக்கு குடும்பத்திற்கு இருபத்தி நாலு கிலோ அரிசியானது மாதா மாதம் இலவசமாக தமிழகம் அரசு சார்பில் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக நாலு கோடி ரூபாய் வரை தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. இதனிடையே திருப்பூர் மாநகரம் மற்றும் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ரேஷன் அரிசி கடத்தப்பட்டு வருவதாக சமூக ஆர்வலர்கள் சிலர் புகைப்படத்துடன் நமக்கு அளித்த ஆதாரங்களை தொடர்ந்து சத்தியம் தொலைக்காட்சி சார்பில் நாம் திருப்பூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நடத்திய கள ஆய்வில் திருப்பூர் மாநகரம் மட்டுமின்றி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ரேஷன் அரிசி கடைகளில் இருந்தும் அதேபோல் ரேஷன் அரிசிகளை வாங்கும் பொதுமக்களிடமிருந்தும் கிலோவிற்கு ஐந்து ரூபாய் கொடுத்து வாங்கும் ரேஷன் அரிசி கடத்தல் கும்பல் கட அந்த ரேஷன் அரிசிகளை இருசக்கர வாகனங்களிலும் ஈச்சர் வேன்களிலும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மூட்டைகளை சர்வ சாதாரணமாக கடத்தப்பட்டு வரும் சம்பவம் நாள்தோறும் அரங்கேறி வருவது நமக்கு தெரிய வந்தது. இப்படி மூட்டை மூட்டையாக டன் கணக்கில் கடத்தப்படும் ரேஷன் அரிசிகள் திருப்பூர் பல்வேறு இடங்களில் மாவு அரைக்கப்படும் மாவு மில்களுக்கும் அரிசி ஆலைகளுக்கும் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த கடத்தல் சம்பவத்திற்கு பெரிய ஐயப்பன், சின்ன ஐயப்பன் மற்றும் சேகர் என்ற மூன்று பேர் திருப்பூர் மட்டுமின்றி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நூற்றுக்கணக்கான ஆட்களை வைத்துக் கொண்டு இந்த ரேஷன் அரிசிகளை கடத்தி வருவதும், ஆனால் தற்போது வரை இந்த மூன்று பேரை உணவு கடத்தல் பிரிவு போலீசார் கைது செய்யவில்லை என்றும் கடத்தலில் ஈடுபடும் வேலை ஆட்களை மட்டுமே பெரிய பெயரளவிற்கு உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்து வருவதும் தற்போது தெரிய வந்துள்ளது. மேலும் அரிசி கடத்தலில் ஈடுபடும் நபர்கள் குறித்து குடிமை பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வுத்துறை போலீசார் மற்றும் குடிமை பொருள் வட்டார வழங்கல் தாசில்தாரிடமோ தகவல் கொடுத்தால் அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் மாதா மாதம் கையூட்டு வாங்கி கொண்டு தகவல் கொடுக்கும் நபர்களையே கடத்தல் கும்பலிடம் காட்டிக் கொடுப்பதாகவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர். திருப்பூர் மாவட்டம் முழுவதும் கஞ்சா கடத்தலுக்கு இணையாக ரேஷன் அரிசி கடத்தி வரும் சம்பவம் தற்போது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
எனவே பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய ரேஷன் அரிசிகளை கடத்தி வரும் அரிசி கடத்தல் கும்பல் தலைவர்களான பெரியய்யப்பன், சின்னையப்பன், சேகர் போன்ற அரிசி கடத்தல் ஜாம்பவான்களை கைது செய்வதோடு அரிசி ரேஷன் அரிசி கடத்தல் கும்பலில் கையூட்டு வாங்கி கொண்டு அலட்சியமாக இருந்து வரும் குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை போலீசார் மற்றும் குடிமைப் பொருள் வட்டார வழங்கல் தாசில்தார் போன்ற அரசு அதிகாரிகளை தமிழக அரசு கைது செய்து நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இந்த கடத்தல் சம்பவங்களை தடுக்க முடியும் என்பது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. பானு.
விவரங்களுக்கு நன்றி ஜெரி. திருப்பூர் அருகே அரிசி ஆலைகள், மாவு மில்களுக்கு ரேஷன் அரிசி கடத்தப்படக்கூடிய காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.